சென்னையில் ரோட் ஷோ நடத்தி பிரதமர் மோடி எதையும் சாதிக்க முடியாது என்றும் அவர் போட்டியிடும் வாரணாசி தொகுதியிலேயே தோல்வியை தழுவுவார் என்றும் கல்வியாளர் பிரின்ஸ் கஜேந்திர பாபு கூறியுள்ளார். கல்வியாளர்கள் இடம்பெற்றுள்ள பொது பள்ளிக்கான மாநில மேடை சார்பில் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தெரிவித்துள்ள பிரின்ஸ் கஜேந்திர பாபு, கடந்த பத்தாண்டுகளில் பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக அரசு இந்திய ஜனநாயகத்தை வெகுவாக சிதைத்து விட்டது என்று குற்றம் சாட்டினார். ஜனநாயக ரீதியாக டெல்லியில் விவசாயிகள் நடத்திய போராட்டத்தில் புகுந்து கார் ஏற்றி நாலு விவசாயிகளை மத்திய அமைச்சர் மகன் கொலை செய்தார் என்றும் அந்த மத்திய அமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று எழுந்த கோரிக்கையை பாஜக ஏற்க மறுத்தது என்று பிரின்ஸ் கஜேந்திர பாபு புகார் கூறினார். அதே மத்திய அமைச்சர் தான் தற்போது பாஜக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருப்பது வேதனை அளிப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
ஜாலியன் வாலாபாக் படுகொலை இந்தியாவுடைய மனசாட்சியை உலுக்கி காந்தியடிகளை ஒத்துழையாமை இயக்கத்தை அறிவிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளியது. நீங்க வந்து மறக்கவே முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஜாலியன் வாலாபாக், அந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலை தான் உங்களுக்கு வந்து மகாத்மா காந்தி ஒத்துழையாமை இயக்கத்தை அறிவிக்கிறதுக்கு, நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட் நைன்டீன் டுவெண்ட்டில அறிவிக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தது. அதற்கு காரணம் என்ன? ஈவு இரக்கம் இல்லாமல் ஜெண்டர் டயர் மக்களை சுட்டார் என்பதுதான். இந்தியாவில சிறு ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தை சார்ந்த மாணவர்கள் அவசர காலத்தில் கடுமையான போராட்டத்தை அன்றைய இந்திய பிரதமர் திருமதி இந்திரா காந்தி அவர்கள் மீது அவர்களுக்கு எதிராக நடத்தினார். ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்துடைய நிர்வாக குழு கூட்டம் ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்திற்குள் நடத்த முடியல. காரணம் என்னன்னா, அதோட சான்சலர் வந்து பிரைம் மினிஸ்டர், பிரைம் மினிஸ்டர் உள்ள போக முடியாது. அந்த அளவிற்கு வலுவான போராட்டத்தை மாணவர்கள் நடத்திட்டு இருக்காங்க. அந்த போராட்டத்தின் போது ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்திற்குள் போலீஸ் புகவில்லை. அன்றைய பிரதமர் மாணவர்களுக்கு எதிராக எந்த விதமான அராஜகத்தை கட்டவில்லை. அதன் பிறகு பிரதமர் ஆக இருந்த இந்திரா காந்தி அவர்கள் துணைவேந்தராக நீடிக்கிறார். தேர்தலுக்கு பிறகு கூட அவரை நீடிக்க கூடாது என்று அன்று ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தினுடைய மாணவர் தலைவராக இருந்த திரு சீதாராம் யெச்சூரி இந்திரா காந்தி அம்மையார் வீட்டுக்கு போய் ஒரு ஸ்டேட்மெண்ட் படிக்கிறார். நீங்க வந்து ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டிக்கு சான்சலரா இருக்க முடியாது.
அவங்க ரிசைன் பண்றாங்க. அதுதான் இந்தியாவின் ஜனநாயகம். மக்களின் போராட்டத்திற்கு அரசு செவிசாய்க்கும். காங்கிரஸ் கட்சி எல்ஐசிய துண்டு போடுவதற்கு ஒரு சட்டம் கொண்டு வந்த போது நானூத்தி நாலு பேர் காங்கிரஸ் எம்பி மட்டுமே இருந்தாங்க. நானூத்தி இருபது எம்பி காங்கிரஸ் கட்சிக்கு இந்த ராஜீவ் காந்தி பிரைம் மினிஸ்டர். சிபிஎம் உடைய ஒரே ஒரு ராஜ்யசபா எம்பி எழுதின லெட்டர், எல்ஐசி தாங்க ஒட்டுமொத்த நாட்டினுடைய அடிப்படை கட்டுமானத்தை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது, அதற்கான துட்டை கொடுக்குது, அந்த டிவிடெண்ட்ல தான் கவர்மெண்ட் உடைய பல பிளானிங் கமிஷன் ப்ராஜெக்ட்ஸ் நடக்குது, இதை இப்படி செய்யாதீங்க. ஒரே ஒரு கடிதம், நானூத்தி இருபது எம்பிக்களை ஆதரவு கொண்ட ராஜீவ் காந்தி அந்த மசோதாவை திரும்ப பெற்றார் என்பது வரலாறு. இந்தியாவின் ஜனநாயகத்தின் மீதும் தேர்ந்தெடுத்த அரசு ஒரு கொள்கையை அறிவிச்சா அந்த கொள்கை தப்புன்னு சொன்னா அந்த கொள்கையை மாற்றிக்கொண்டு மக்களுக்கான அரசாக இருக்கும் என்பது இந்தியாவுடைய நம்பிக்கை. கடந்த பத்தாண்டு காலத்தில் லட்சுமிபூர்ல உங்களுக்கு விவசாயிகள் போராடிட்டு இருந்தாங்க, பந்தல்ல உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. அந்த பந்தல்ல உட்கார்ந்துட்டு இருந்த அந்த விவசாயிகள் மீது கார் ஏற்றி கொல்கிறார்கள். நான்கு விவசாயிகள் இறந்து போறாங்க. அந்த கார்ல யார் இருந்திருக்கிறாங்க? ஒன்றிய அமைச்சரவையில அமைச்சராக இருந்த ஒருவருடைய மகன் இருந்து, ஒன்றிய அமைச்சரவையில அமைச்சராக இருந்த ஒருத்தர் மகன் இருந்த கார் ஏறி விவசாயிகள் கொல்லப்பட்டிருக்கிறாங்கன்னு சொன்னா அந்த அமைச்சரவை தன் பதவியை ராஜினாமா செய்திருக்கணும்ல. அந்த அமைச்சர் அந்த பதவியை ராஜினாமா செய்யல. இன்று பாஜக அவரை வேட்பாளராக நிறுத்தி. மல்யுத்த வீரர்கள் அவங்க மல்யுத்த அமைப்பு அரசுக்கு எதிராக போராடல. எந்த மல்யுத்த அமைப்பு சங்கம், எந்த சங்கத்துக்கு தலைவர் இது இருக்கக்கூடாது, வேற ஆள் வரணும். அப்ப மல்யுத்த வீரர்கள் தான் ஒருத்தர் வரணும். ஆனா அந்த மல்யுத்த வீரர்கள் எப்படி வழிநடத்தப்பட்டார்கள், எந்த அளவுக்கு கொடூரமாக தாக்கப்பட்டார்கள்? எனவே பத்தாண்டு காலத்தில் அரசு மக்களுக்கு செவிசாய்க்கும் என்கின்ற அந்த ஜனநாயக கட்டமைப்பை திரு மோடி தலைமையில் இருக்கிற அரசு சிதைத்திருக்கிறது. அதற்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னா, ஆங்கிலத்துல ஒரு சொல்லாடல் இருக்கு, power corrupts absolute power corrupts absolutely. ஒருத்தரிடம் அதிகாரம் குவிந்து விட்டால் என்னை எதிர்த்து போட்டியிடுவதற்கு யாருமே இல்லைன்ற மனநிலை ஒருத்தர் வந்துட்டாருன்னா அவர் சொல்றதுதான் சட்டம் நினைப்பாங்க. அந்த மனநிலைக்கு திரு மோடியும் திரு அமித்ஷா வந்துட்டாங்க. இதற்கு மேல அவர்களை விட்டோம்னா ஜெர்மனியிலும் இத்தாலியிலும் மக்கள் பட்ட துன்பத்தை இந்தியர்கள் பட வேண்டிய அவசியம் ஏற்படும். அதற்கான அனைத்து அறிகுறிகளும் நமக்கு கண்ணுல தென்படுது. எனவே இந்தியா கூட்டணிக்கு வாக்களித்து திரு நரேந்திர மோடி அவருடைய பத்தாண்டு ஆட்சிக்கு முடிவு கொண்டு வர வேண்டும் என்று பொதுப்பணிக்கார மாநில நினைக்கிறது.
தேர்தல் அறிக்கை என்பது மக்களுக்கும் கட்சிகளுக்கும் இடையே செய்யப்படும் ஒப்பந்தம் என்றும், அந்த ஒப்பந்தத்தை மீற யாருக்கும் உரிமை இல்லை என்றும், தேர்தலுக்கு பின்னர் திமுக பாஜகவுடன் கூட்டணி சேராது என்றும் திரு பிரின்ஸ் கஜேந்திர பாபு உறுதியளித்தார். இந்தியா முழுவதும் பொதுத்துறையை தனியாருக்கு தாரை வார்ப்பதற்கு எதிராக வலுவான குரல்கள் ஒலித்து வருவதாக கூறிய பிரின்ஸ் கஜேந்திர பாபு, தோல்வி பயம் கண்ட பாஜக எதிர்க்கட்சிகளின் வாக்குகளை சிதறடிக்க சூழ்ச்சிகள் செய்து வருவதாக புகார் கூறினார். மேலும் பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மக்களுக்கு, பெண்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் வழங்குவோம் என்று அறிவித்த காங்கிரசின் வாக்குறுதியை சாத்தியமா இல்லையா என்று சொல்வதற்கு பதிலாக பிரதமர் மோடி மதசாயம் பூசி வருகிறார் என்றும் அவர் கண்டனம் தெரிவித்தார். இந்த பேட்டியின் போது தமிழ்நாடு மாணவர் பெற்றோர் நல சங்க தலைவர் அருமைநாதன், தமிழ்நாடு நல்வாழ்வு சங்க தலைவர் டாக்டர் ரெக்ஸ் சற்குணம், பொதுப்பள்ளிக்கான மாநில மேடை துணைத் தலைவர் I P Kanagasundaram மற்றும் ஜாகிர் ஹுசைன் ஆகியோர் உடனிருந்தனர்.
வாக்குறுதி, எலெக்ஷன் மேனிபெஸ்டோ அப்படின்னு சொல்றது, it is a binding document. அது வந்து ஒரு ஒப்பந்தம். வாக்களிக்கும் வாக்காளர் தேர்ந்தெடுப்பவருக்கும் தேர்ந்தெடுக்கப்படுபவருக்கும் இடையிலான ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தை மீற முடியாது. ஜனநாயகம் என்பது அதுதான். இந்தியாவில் இருக்கிற மக்களாட்சி என்பதுதான், மக்களின் இறையாண்மை என்பது அதுதான். எனவே மக்கள் தேர்தல் வாக்குறுதியை வைத்துத்தான் வாக்களிக்கிறார்கள். இறையாண்மையை அந்த வாக்குறுதியை நம்பிதான் அரசாங்கத்திற்கு கொடுக்கிறார்கள். எனவே மக்கள் கொடுத்த அந்த வாக்கை பெற்றுக்கொண்டு பின்னால் தங்கள் நிலையை மாற்றிக் கொள்வதற்கு எந்த அரசியல் கட்சிக்கும் உரிமை இல்லை. அவ்வாறு நடந்து கொள்ள வாய்ப்பில்லை. இந்தியாவில குஜராத்ல உட்பட, உத்தரப்பிரதேஷ் உட்பட, பீகார் உட்பட பிள்ளைக்கான கல்வி கட்டணத்தை பற்றி கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய உணவுக்காக, தன்னுடைய குழந்தைகளுடைய வேலை வாய்ப்புக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். பிற்படுத்தப்பட்ட மக்கள் மிக நீண்ட போராட்டத்திற்கு பிறகு கடந்த இடஒதுக்கீடு இன்னும் ஒரு தலைமை கூட கிடைக்கல. அதற்குள்ள பொதுத்துறையெல்லாம் திரு நரேந்திர மோடி அவர்கள் தனியாருக்கு கொடுத்தா குஜராத்தில் இருக்கிற பிற்படுத்தப்பட்ட மக்கள் எப்படி வந்து அரசு துறையில, அரசு பொதுத்துறையில வேலை கிடைக்கும் அப்படின்னு குஜராத் மக்கள் கேட்கிறாங்க. உத்தரப்பிரதேஷ் மக்கள் யோகி ஆதித்யநாத்தை பார்த்து கேட்கிறாங்க, ரயில்வே தனியார் கிட்ட கொடுக்குறீங்களே, விமான நிலையத்தை தனியார் கிட்ட கொடுக்குறீங்களே, பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய இடஒதுக்கீடு தனியார்ல சாத்தியப்படாதே, அப்ப பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய இடஒதுக்கீடை தட்டி பறிக்கிறீங்களே, உங்களுக்கு நான் எப்படி ஓட்டு போட முடியும்னு கேட்கிறாங்க. எனவே நியாயமாக தேர்தல் நடந்தால், தெளிவாக தேர்தல் நடந்தால் தன்னால் வெற்றி பெற முடியாது என்பது பாஜகவிற்கு தெளிவாக தெரியும். எனவே எதிர் எதிர்கட்சி என்று அடையாளப்படுத்தப்படுற ஜனநாயக சக்திகள், அந்த ஜனநாயக சக்திகளுக்கு கிடைக்கக்கூடிய வாக்க பிரிப்பதற்கு சூழ்ச்சி செய்வதா முடியுமா என்பதுதான் இந்தியா முழுக்க அவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்ச்சி. அந்த சூழ்ச்சியில அவர்களே பல கருத்துக்களை ஒவ்வொரு நாளும் வெளியிடுறாங்க. தேர்தல் அறிக்கையில பெண்களுக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கிறேன்னு சொல்றாங்க. அது சாத்தியமா சாத்தியம் இல்லையா தான் திரு நரேந்திர மோடி சொல்லணும். அந்த வாக்குறுதியை ஏன் பாஜகவில் கொடுக்க முடியலன்னு தானே பேசணும். பெண்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்கிறோம், வேலை இல்லாத குடும்பங்கள்ல இருக்கக்கூடிய வறுமை கோட்டில் இருக்கிற பெண்களுடைய பொருளாதார மேம்பாடு என்பது இந்தியாவில சாத்தியப்படணும்னு சொன்னா நாங்க வந்து ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்கிறோம்னு சொல்றாங்க. பாஜகவால் கொடுக்க முடியுமா முடியாதான்னு சொல்லணும். ஆனால் பிரதமர் கல்வி கொடுக்கிறேன் காங்கிரஸ் சொல்லுது, வேலை கொடுக்கிறேன் காங்கிரஸ் சொல்லுது, இடஒதுக்கீடை காப்பாற்றுறேன் காங்கிரஸ் சொல்லுது, மாநில கட்சிகளுக்கு மாநில அரசுகளுக்கு இருக்கிற உரிமையை கொடுத்துறேன் காங்கிரஸ் சொல்லுது. இதை பற்றி எதையுமே பேசாம இதெல்லாம் சொன்னா இது முஸ்லீம் லீக் கோரிக்கைன்னு சொல்றாரு பிரதமர். என்ன சொல்ல வர்றாரு? இந்திய விடுதலை போராட்டத்துல முஸ்லீம் லீகும் பங்கேற்று இருக்குன்றதுதான் உண்மை. இன்றைக்கு தேதி வரை இந்திய யூனியன் யூனியன் முஸ்லீம் லீக்ன்றது இந்தியாவுல வந்து தேர்தல் கமிஷன்ல பதிவு பெற்ற அங்கீகரிக்கப்பட்ட கட்சி. எனவே அப்ஜெக்டிவா கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை வைத்து பேச முடியாமல் ஒரு மதத்தினோட அடையாளத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக மக்களை பிரித்து விடலாம் என்ற சூழ்ச்சி இருக்கு பாருங்க. அது எதை காட்டுது? திரு நரேந்திர மோடி பலவீனமாக இருக்கிறார், தோற்று போவார் என்று பயப்படுகிறார் என்பதை காட்டுகிறது. அவர் தோற்று போக மாட்டார்னு சொன்னா அவர் இப்படி எல்லாம் பேசவே மாட்டார். தோற்று போவது உறுதி, வாரணாசியில் நாம் தோற்று போய்வோம் பயம் கூட அவருக்கு வந்துருச்சு. ஏனென்றால் பிரதேச காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் அங்கு போட்டி போடுறார் தன்னை எதிர்த்து. பத்தாண்டு காலமாக அவர் எதிர்த்து போராடிட்டு இருந்தாங்க. வாரணாசி மக்கள் படுற துயம் துன்பங்கள் துயரங்கள் இல்லை என்பது அங்க இருக்கிற மக்களுக்கு நல்லாவே தெரியும். எனவே வேலை இல்லாத மக்கள் சென்னை உள்ளிட்ட தமிழ்நாடு உள்ளிட்ட பல மாநிலங்களில் இருந்து உத்தரப்பிரதேசுக்கும் பீகாருக்கும் நடந்தே வந்தாங்களே, ரெண்டாயிரம் கிலோமீட்டர் மூவாயிரம் கிலோமீட்டர். அந்த மக்களுக்கு என்ன வாழ்வாதாரத்தை கொடுத்தீங்க? அந்த மக்களுக்கு என்ன வேலையை கொடுத்தீங்க? அது எதையுமே மக்கள் மறந்து போகலையே. இதையெல்லாம் நினைவுக்கு வந்து விட்டால் வாரணாசியில் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு வாக்கு கிடைக்காது என்ற அச்சம் அவருக்கு வந்துருச்சு. அந்த அச்சம் வந்ததனால் தன்னுடைய தோல்வி பயத்திலிருந்து அவர் வந்து மக்களை வந்து எத்தனையோ காரணத்தை சொல்லி கூறு போட பார்க்கிறார்கள். இந்திய மக்கள் ரொம்ப தெளிவானவர்கள், பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்துக்கே பாடம் பாடம் புகட்டியவர்கள். எனவே இந்திய மக்கள் ஒன்றுபட்டு இந்த தேர்தலில் ஜனநாயக ரீதியாக தன் வாக்குச்சீட்டின் வாயிலாக திரு நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சிக்கு ஒரு முடிவை கொண்டு வந்து இந்தியா கூட்டணியை வெற்றி பெற வைப்பார்.